கரம் ஒருத்தங்க மேல இருந்துச்சுன்னா அவங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும். ஃபாதர் அழகா பாடியிருக்காங்கல்ல, ஹேண்ட் ஆஃப் காட் மேல நான் கேட்டதெல்லாம் பெற்று கொள்வேன். அந்த ஹேண்ட் ஆஃப் காட் மேல நான் கேட்பதெல்லாம் பெற்று கொள்வேன். எஸ்ரானா நெகேமியானா என் மேல கர்த்தர் கரம். எஸ்தர் நான் தெபொராள் நான் என் மேல கர்த்தர் கரம். கொடுக்கும் கரம், நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம். என்னைக்குமே பாருங்க, ஆண்டவர் ஒரு வாழ்க்கை தரும்போது அவருக்கு முன்னாடி குதிகால தூக்குற நிலைமை இருந்தா எங்க அடிக்கும்னு தெரியாது, எங்க அடிக்கும்னு தெரியாது. அந்த அடி விழுந்துட்டுனா திரும்ப எழும்புறது வந்து அது அவர் கிருபை பாராட்டணும். அதனாலதான் பட்டயத்தோட தூதன் நிற்கும் போது தாவீது ஜெபம் பண்றான், கர்த்தருடைய கையில் விழுவேனாக, வேற அடிக்கணும்னு நீங்களே அடிச்சிருங்க சொல்லிட்டு சொல்ற. அவருடைய இரக்கம் அனாதியா இருக்கு. தூதனுக்கு இரக்கம் காட்ட தெரியாது. ஏன்னா தூதனுக்கு கொடுத்த வேலையை செய்யணும். வெட்டுன்னா போய் வெட்டிட்டு பிரைஸ்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் தூதனுக்கு வேலை. ஆனா ஆண்டவர் வந்து அவருக்கு ஒரு நிமிஷம் கோபத்துல ஒருவேளை அடிக்கணும்னு கை வாங்கும் போது, ஆமென், ஆண்டவர் வந்து ஒரு அதாவது இஸ்ரவேல் ராஜாவிலேயே ரொம்ப மோசமான ராஜா யார் சொல்லுங்க? என்ன பாக்குறீங்க? நான் இல்ல இல்ல இப்படி பார்த்துருக்குமா? யார்? கரெக்ட் தான். யாரு? ஆகாப். ஆகாப் ஆகாவுக்கு குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுத்த சாபம் என்னன்னா, அது ஒரு ஒரு நாய் கூட உயிரோடு இருக்காது. ஆனா அந்த ஆகாப் போய் தாழ்த்துவான் பாருங்க. உடனே எலியா கூட, எலியா இங்க வா. என்ன ஆண்டவர், அவன் தாழ்த்துனதை கண்டாயா? நான் மழைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், இவர் எதை காட்டி தந்துட்டு இருக்கிறார்? சரி, ஆண்டவர் வந்து எதை ரொம்ப ப்ரெஷியஸா பாக்குறா பாக்க. இப்ப தாழ்த்தினவன் யாரு தெரியுமா? உள்ளதிலேயே. அப்ப தாழ்மைங்கிறது ஆண்டவர் எவ்வளவு கவருகிறது பாருங்க. அவன் விக்கிரகத்தை வழிபடுகிறவன் அவன் இஸ்ரவேல் தேவனை ஆராதித்தவன் தான். இந்த ஒண்ணு கட்டிட்டு வந்தான் பாருங்க, சிலது அப்படியே தூக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வரோம், அவ்வளவுதான், மொத்தத்துல எல்லாம் ஆச்சு. அதுவும் யேசபேல் வந்து அவங்க பாஸ்டரோட வந்தாச்சு. சில போற இடத்துல பாஸ்டரையும் கூட்டிட்டு தான் போவாங்க. பாகால் தீர்க்கதரிசிகளோட விக்கிரகம் வருது, தீர்க்கதரிசியம் வருது, இவன் அப்படியே மாறிட்டான். ஜனங்களும் இதுவா அதுவான்னு தெரியாம ரெண்டு நினைவுல குந்தி குந்தி போறாங்க. இங்க வந்தா இங்கேயும் ஹalleluya, அங்க போனா அங்கேயும் ஒரு கும்பிடு, இந்த இடத்துல ஒரு உருளு, அங்க ஒரு அடிச்சு போட்டு எங்க என்ன தெரியல, ஏதோ எல்லாம் ஒண்ணுதான், ஏதா ஒண்ணு பார்த்து எடுத்து எனக்கு செய்யுங்க, யாரு செஞ்சா என்ன, நமக்கு வாழ்க்கை கிடைச்சா போதும், இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே யாரு தெரியுமா? இந்த ஆகாப். ஆமே உள்ள வந்துட்டான். ஆனா அவன் தாழ்த்தினதும் எலியாவுக்கு, அவன் தாழ்த்தினதை கண்டாயா? எலியாவுக்கு எப்படி இருக்கும்? ஆண்டவர், நாங்க எதெல்லாம் ரசிச்சுட்டு இருக்கோம், நீங்க எதை ரசிச்சுட்டு இருக்கிறீங்க? சரி, அந்த தாழ்மைங்கிறது அதான் சொல்றேன்ல, அப்பா கை என் மேல இருக்கிறதுக்கு எது தடையா இருக்கோ அதை நான் விளக்கணும். என்னால விளக்க முடியலையா, நான் ஃபாஸ்டிங் போடணும். நீங்க அப்படியே சப்போஸ் யாராவது ஃபாஸ்டிங் போடுறேன்னா உடனே ஸ்டேட்டஸ் எல்லாம் போடாதீங்க. நான் இன்னும் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், ஒரு செகண்ட் பசி உங்களை வாட்டி அப்ப அந்த காக்க அப்போ அந்த இப்படியெல்லாம் நாலு வீட்டை சொல்லிட்டு ஃபாஸ்டிங் இருந்ததுன்னா காகம் கொண்டு வருகிற அப்பத்தையும் சாப்பிடும், அந்த காக்காவையும் சுட்டு சாப்பிடும். அந்த ரேஞ்சுக்கு நம்முடைய பசி இளவும். அதனால நீங்க யார்கிட்டையும் போய் நீங்க இப்படிலாம் ஏன் இருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம், அப்ப எனக்கு இந்த காரியத்தை விட முடியலப்பா. சில பிசாசெல்லாம் அப்படி போகாது. தேவனை விட்டு விலக்குகிற எல்லாமே என்னதான்? பயமா இருக்கா? இல்ல எப்படி பாஸ்டர் சொல்ல போகும்போது நாங்க அவன் கூட தான் போறோம், என்னன்னு தெரியல. இல்ல, தேவனை விட்டு விலக்குகிற எல்லாமே என்னதான், எதுவா இருந்தாலும் சரிதான், விட முடியலையா ஆண்டவர் சமூகத்துல. இவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. பொண்ணு கிடைக்க ஃபாஸ்டிங் இருக்குல்ல, கிடைச்ச பொண்ணுனால நான் ட்ராக் மாறிடக்கூடாதுன்னு ஃபாஸ்டிங் இருக்கிறான். வேலை கிடைக்க ஃபாஸ்டிங் இருக்கிறோமே, அந்த வேலை கிடைச்சதுனால நான் ட்ராக் மாறிடக்கூடாதுன்னு ஃபாஸ்டிங் இருக்கிறோமா? என் பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும்னு ஃபாஸ்டிங் இருக்கிறோம்ல, ஆண்டவரே நடந்துட்டுப்பா. ஆமா, சில சிலருக்கு பாருங்க, சிலருக்கு நல்ல பெரிய இடத்துல ஆண்டவர் கொடுப்பாங்க, வேலை நல்ல இடத்துல ட்ராக் மாறிடக்கூடாது. எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, அடுத்த வார்த்தை எங்கள் பொருட்களுக்காக நாங்க அதை கர்த்தர்ட்ட தேடணும். ஒண்ணு பெற்றுக்கொள்வதில் எவ்வளவுக்கு நம்ம ஜெபம் பண்றோமோ, பெற்றுக்கொண்டது நிமித்தம் நம்ம அடுத்து எப்படி இருக்க போகிறோங்கிறதுக்காக ரொம்ப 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 நிறைய பாருங்க. இந்த எக்ஸாமுக்கு ஒரு ஜெபம் அப்படி வந்து நிப்பாங்க பாருங்க, அப்படி புது பைபிளோட தான் வருவாங்க, புதுசு இப்படி வந்து நிப்பான், அவ்வளவுதான். ரிசல்ட்டுக்கு முந்தின நாளும் வருவாங்க, ஏசப்பா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்க ஏனோக்க கூட பார்த்துடலாம்.
இவங்களை பார்க்க முடியாது, அவ்வளவுதான். சி, ஒன்னு பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லா பொருட்களுக்காக ஆண்டவர் வந்து கையில நமக்கு தருகிற எந்த காரியமாகட்டும் கரம் விலகிடக்கூடாது. இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தாங்க பாருங்க. கர்த்தருடைய கரம் அவன் மேல இருந்துச்சு. அவன் கேட்டதெல்லாம். ஆமென்.